அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் போட்டியிடுகிறேன். எங்க அண்ணன் சொன்னது போன்று பல கட்டங்களாக இந்த மயிலாடுதுறை மண்ணில் தேர்தல்கள் நடந்திருக்கிறது. சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், ஊராட்சி தேர்தல், ஊர்ப்புற நகராட்சி தேர்தல் என்று அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்மளும் மாறி மாறி வாக்கு செலுத்திருக்கிறோம். ஆனால் என்ன நம்மளுடைய வாழ்க்கை மாறி இருக்கு. எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசியல் தான் என்ற புரிதல் நமக்கு ஏன் குறைந்து போனது? நாம் அரசியலை எப்படி பார்க்கிறோம்? இது ஒரு பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்திய ஒன்றிய அளவில் ஒரு சட்டத்திட்டத்தை வகுக்கக்கூடிய இடத்தில் நம்முடைய பிரதிநிதியாக, நமக்கான பிரச்சனைகளை புரிந்தவராக, நமக்காக போராடியவராக ஒரு நபரை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு எனக்காக நீ பேசு அப்படின்னு சொல்றதுக்கு பேரு தான் அந்த ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பேரு தான் தேர்தல். ஓட்டுக்கு பணம் கொடுத்து அதன் மூலமாக ஒரு ஆள் வர வேண்டும் என்றால் அது தேர்தல் இல்லை. யாரு காசு அதிகமா வச்சிருக்காங்களோ அவங்க ஏழை எடுத்துட்டு போயிடலாம் தானே. அது ஒரு வகையான பிசினஸ் ஆயிடும், தொழிலாயிடும். தேர்தல் என்பது ஜனநாயகத்தினுடைய ஆணிவேர், இந்திய அரசியல் அமைப்பினுடைய ஆக பெரும் ஒரு ஒரு ஆற்றல், ஒரு விடயம். அதை எப்படி நாம இதுவரைக்கும் பார்த்தோம்? அதே சிறந்தவர்களே, நாம் நம்மை இந்த அரசியல்வாதிகள் எப்படி பார்க்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். இங்க இருக்கிறது எல்லாமே விவசாயிகள், காவிரி கரையோரம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட காவிரியினுடைய டெல்டா பகுதி, கடைமடை பகுதி இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி. இந்த காவிரியில இருந்து தண்ணி தர மாட்டேன்னு நமக்கு சொல்ற ஆள் யாருங்க? எல்லாரும் விவசாய பெருங்குடி மக்கள். நமக்கு காவிரி தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற ஆட்கள் யாரு? எல்லாம் சொல்லுவோம் கர்நாடகத்துக்காரங்க தரமாட்டாங்க. கர்நாடகத்துல யார் தர மறுக்கிறார்கள்? கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி நமக்கு தண்ணி தர மறுக்கிறது. அதே காங்கிரஸ் கட்சியை கொண்டு வந்து பாதிக்கப்பட்ட நம்மிடமே நிறுத்தி அதிகாரத்தை கேட்கிறார்கள் என்றால் நம்ம எப்படி பார்க்கிறாங்கன்னு நீங்க புரிந்து கொள்ளுங்க. அவ்வளவு முட்டாள்களாக, சிந்திக்க தெரியாதவர்களாக, இவங்க யாரை நிப்பாட்டினாலும் கட்சி சின்னம்னா ஓட்டு போட்டுருவாங்க, சாதி மதம்னா ஓட்டு போட்டுருவாங்க, இலவச ஓட்டுக்கு பணம்னா ஓட்டு போட்டுருவாங்க, கோட்டு கோழி பிரியாணினா ஓட்டு போட்டுருவாங்க என்ற குறைவான மதிப்பீட்டை கொண்டு நம்மை பார்க்கிறார்கள். இல்லைன்னா யார் எங்களுடைய வாழ்வாதாரம் இன்றி தவிக்க செய்கிறார்களோ, வயலில் அழகாக விளைந்திருக்கக்கூடிய நெல் பயிருக்கு தண்ணி தர மாட்டேன் என்று சொல்கிறார்களோ, வளர்கின்ற குழந்தையை பாதியிலே கெடுக்கிறார்களோ, அவர்களுக்கு மீண்டும் மாலை போட்டு ஆரத்தி எடுத்து அதிகாரத்தை கொடுக்க ஒரு இனம் தயாராக இருக்குமா? அப்படி பார்க்கிறார்கள் என்றால் காங்கிரசினுடைய எம்பி பாராளுமன்றத்தில் பேசுறார், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டோம் என்று. நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைத்த ஐயா ராமலிங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். அப்புறம் எதுக்குதான் ஓட்டு போட்டு அனுப்புறீங்க? கட்சிக்காகவும் சின்னத்துக்காகவும் தான் வாக்கு செலுத்துகிறோம் என்றால் கட்சியை சின்னம்மா போய் அங்க டேபிள்ல உட்கார்ந்துருக்கோம், அங்க போய் சட்டம் இயற்றும் போது கையெழுத்து போடும் இல்லையே. எந்த வேட்பாளரை உறுப்பினராக நீங்கள் அனுப்புகிறீர்களோ அவர்கள் தானே பேசுவார்கள். குறைஞ்சபட்சம் அந்த நபர் யாரு, அவருக்கு என்ன தெரியும்? என் பிரச்சனை தெரியுமா? படித்தவரா, பண்புள்ளவரா, என்னை மனிதனாக மனிதனாக முதல்ல மதிப்பாரா? எனக்காக எதுக்காக போராடி இருக்கிறார்? ஒரு பாராளுமன்றத்தில் எனக்காக பேசுவாரா என்று என்னைக்காவது தேடி இருக்கோமா? தேடி இருந்தா ஐயா மணிசங்கர் ஐயர், ஐயா அண்ணா ராமலிங்கத்தெல்லாம் தேர்ந்தெடுத்து வச்சிருப்போமா? பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. பத்தாண்டு காலம் பாராளுமன்றத்தில் ஆட்சியினுடைய நிர்வாகத்தில் ரெண்டு முறை வென்று போயிருக்கு அதிமுக. இதுவரைக்கும் ஏதாவது காவிரி பிரச்சனை குறித்து, கச்சத்தீவு பிரச்சனை குறித்து, ஜிஎஸ்டி வரி குறித்து வணிக மக்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறாங்களே அதற்காக, இல்ல விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவது குறித்து, நீட்டு தேர்வு குறித்து, வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுவது குறித்து எதுக்காக ஒண்ணுக்கு பேசியிருக்காங்களா? அப்புறம் எதுக்குதான் ஓட்டு போடுறீங்க? காசுதான் மக்களுடைய பிரச்சனையை தீர்மானிக்கும் என்றால் நீங்கள் இதுவரைக்கும் பல தேர்தல் ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கீங்க. உங்க வீடு பெருசா கட்டி எடுத்திருக்கணுமே, சரியான சாலை கிடைச்சிருக்கணுமே, படித்தவர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கணுமே, ஏன் கிடைக்கல? ஒரு ஒன்னே கால் லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நூறு கோடி ரூபாய் எதுக்கு தேர்தலில் செலவு பண்றார்? எப்படி எடுக்க முடியும் அந்த காசை? ஆயிரம் கோடி ரூபாய் திரும்ப எடுக்கணும். அவரு நூறு கோடி ரூபாய் போட்டா அஞ்சு வருஷத்துக்கு வட்டி முதல்ல எல்லாம் சேர்த்து அந்த ஆயிரம் கோடி ரூபாயை திரும்பி எடுப்பதற்கான வேலையை செய்வாரா? உங்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசுவாரா? இதுவரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்காக நான் ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வந்தேன், நான் சண்டை போட்டு வெளில வந்தேன், நான் கூட்டணியை முறித்து கொண்டு வந்தேன், யார் இருக்கா? இன்னைக்கு பாஜகவும் பாமகவும் கூட்டணிங்கிறாங்க. என்ன கருத்தியல் ஒப்புமையோட அந்த கூட்டணி வச்சாங்க? ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க என்று பேசிக் கொண்டிருந்தார். பாரதிய ஜனதா கட்சி பத்து ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டோம் என்று நிற்கிறார். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை இந்த மண்ணில் கொண்டு வந்தது காங்கிரஸ், நடத்தி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. எதிர்ப்பது பாமக, ரெண்டு பேரும் கூட்டணி. என்ன காரணத்துக்காக? நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும். இப்படிப்பட்ட கூட்டணியை தான் அரசியல் மக்கள் மக்கள் விரும்புறாங்களா? இல்ல யாரோடும் கூட்டணி இல்ல, ஒத்த சீட்டுக்காகவும் ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி நோட்டுக்காகவும் உங்களோட இல்ல, என் மக்களுடைய நிலத்தையும் வளத்தையும் நான் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு வைப்பேன் என்று நிக்கிற தனித்து நிக்கிறேன். நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக நீங்கள் பாக்குறீங்க? யோசிச்சு பாருங்க. நீங்கள் வாக்கு செலுத்தியவர்களாம் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? எல்லாரும் மணல் குவாரி வச்சிருக்காங்க, ஆத்த கொள்ளையடிக்கிறாங்க, மலையை உடைச்சு கிரஷர் போட்டு விற்கிறாங்க, தார் தொழிற்சாலை வச்சிருக்காங்க, செங்கல் சூளை வச்சிருக்காங்க, ரோடு கான்ட்ராக்டரா இருக்கிறாங்க. இவங்களுக்கு தானே வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீங்க. யாருக்காவது போராட்டக்காரர்களுக்கு, இந்த மண்ணுக்காக வழக்காடினவர்களுக்கு, இந்த மண்ணுக்காக உழைத்தவர்களுக்கு நாம் ஒரு துளி கூட இது வரைக்கும் மதித்ததில்லை. ஆனாலும் இதை விட்டுட்டு போக முடியாது இல்ல. அடுத்த தலைமுறை பிள்ளைகளை பாதுகாத்து இந்த மண்ணில நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி வேலை வாய்ப்பை பெருக்க வேண்டும் என்றால் நாம் போராடியே ஆக வேண்டும். அறிவு சிறந்தவர்களே, நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வச்ச அண்ணா திமுக திமுக காலகட்டத்தில் தான் இந்த மயிலாடுதுறை பாராளுமன்றத்தில் எட்டு நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டது. இந்த திருமண்டாங்குடி சக்கரை ஆலை ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து இப்ப என்னவா நடந்துகிட்டு இருக்கு? சக்கரை தயாரிக்கிறாங்களாங்க?
சாராயம் தயாரித்து கொண்டிருக்காங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். ஒரு சர்க்கரை ஆலையை சாராய ஆலையா மாத்தி வச்சிருக்காங்க. அந்த சாராய ஆலை மீண்டும் சர்க்கரை ஆலையாக மாறணும் அப்படின்னா நம்மளை போன்ற பிள்ளைகள், எளிய பிள்ளைகள் தங்களுக்கான அரசாட்சியை நிறுவுவதற்கான வாய்ப்பு கிடைக்க வேண்டும். நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவதை தூக்கி தூர எறிந்துவிட்டு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக அவர்களின் நலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து நிலத்தையும் பாதுகாத்து வைப்பதற்கான ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சியாகும். உங்கள் வீட்டு பிள்ளை நான் மைக் சின்னத்தில் போட்டியிடுவேன். உங்களுக்கு விவசாய சின்னம் கொடுத்திருந்தாங்க. இந்த விவசாயம் பேசினாலே ஐயா மோடிக்கு பிடிக்காது. இந்த போராடின மக்களை டெல்லியில சுட்டுக் கொள்றாங்க பாருங்க, டிராக்டரை விட்டு ஏத்தி கொள்றாங்க. அதனால எங்களோட சின்னத்தையும் பிடுங்கிக்கிட்டாங்க. மாறாக எங்களுக்கு மைக்கு சின்னம் வழங்கப்பட்டது. எளிய மக்களுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஓங்கி சத்தமாக ஒலிக்க வேண்டும் என்றால் மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க, வலிமைத்தாங்க. ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளையும் பாராளுமன்றத்துக்கு போக முடியும் என்ற மாபெரும் அரசியல் புரட்சி மயிலாடுதுறை மண்ணிலிருந்து தொடங்கட்டும். இங்க இருந்து ஓட்டு போட போங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிங்க, கடந்த அஞ்சு ஆண்டு என்ன நடந்திருக்கு நம்ம வாக்கு செலுத்தினதுனால அப்படின்னு யோசிங்க. உடனே அஞ்சாம் நம்பர் பொத்தான அழுத்துங்க. அடுத்த ஐந்தாண்டு காலம் ஒரு செம்மாந்த வாழ்க்கை வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு திரும்பி வாங்க. மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றம் நமக்காக காத்திருக்கு. ஒட்டுமொத்த மக்களும் எளிய மக்களுடைய குரலும் பாராளுமன்றத்தை ஒலிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதனால மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க, எளிய மக்களுக்கான அதிகாரம் பண்ணட்டும். அறிவிச்சிருந்தவர்களே, இது தேர்தல் அல்ல, இது பணக்காரர்களுக்கும் ஏழைக்கும் நடக்கக்கூடிய சண்டை. இது பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கக்கூடிய போர். இது அடக்குமுறைவாதிகளுக்கும் அடிமைப்பட்டு கிடந்த மக்களுக்குமான போராட்டம். இது யார் வெல்ல வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்யுங்க. என்ன கையில் போடுங்க, ஏதாவது எழுதி கேட்கிறீங்களோ? கொடுத்துருவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைக்கு சின்னம் ஒரு மாற்று அரசியல் புரட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க. ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் மாறி மாறி வாக்கு செலுத்திவிட்டு அடிப்படை வசதிக்கு கூட கையேந்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலை மாற்ற ஆதாரமாக இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில ஐந்தாவது இடத்துல இருக்கு. தமிழ் என்றும் வாழ வேண்டும், தமிழன் என்றும் வாழ வேண்டும் என்றால் மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்து வலிமை தாங்க, எளிய மக்களுக்கான அதிகாரம் அளிக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், உங்கள் வீட்டு பிள்ளையினுடைய குரல் உங்களுக்காக பாராளுமன்றத்தில் சத்தமாக ஒலிக்க வேண்டும் என்றால் மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி.
ஐநூறு ரூபா ஓட்டு கொடுத்தானுங்க அப்படின்னு எழுநூத்தம்பது எவ்வளோ அவனுக்கு தான் ஓட்டு.
என்னமா?
ஓட்டுக்கு ஐநூறு பணம் கொடுக்குறான், ஒருத்தன் ஆயிரம் ரூபா தர்றான். எவ்வளோ ஆயிரத்தி ரூபா கொடுத்தா அவன் தான் ஓட்டு போற மக்களா இருக்க, என்ன பண்ணுறீங்க?
இல்ல, அத நான் கேக்குறேன், ஓட்டுக்கு பணம் கொடுக்க வர்றாங்கல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்காதீங்க. ஒரு ஓட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கேளுங்க. ஏன்னா ஐந்தாண்டு காலம் இல்லையா, அஞ்சு வருஷ காலம். இப்ப நான் என்ன சொல்றேன், அஞ்சு ஓட்டு இருக்கு, ரெண்டு லட்சம் ரூபாய் கேளுங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் கேளுங்க. அப்பதான் அஞ்சு ஓட்டுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. நம்ம வீடு நம்மளே கட்டிக்கலாம், ஒரு சின்னதா பிசினஸ் வச்சு பொழைச்சிக்கலாம். இவங்களை போய் கேட்க தேவையில்ல, நம்ம வீட்டுக்கு பைப் லைன் நம்மளே போட்டுக்கலாம். சாலை தானே, ஒரு பத்து வீட்டுக்காரவங்க சேர்ந்தாங்க அந்த காசை எடுத்து சாலை போட்டுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு ஓட்டுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கேளுங்க. கேட்டு வாங்குனீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் கேளுங்க. இல்லைன்னா திருப்பி அனுப்பி விட்டு நல்லவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க.
நீங்க ஜெயிக்க வேண்டாம், நீங்க ஜெயிக்க வேண்டாம்.
அது தலைவா ஞாபகம் நீக்கிட்டோம்.
இல்ல கேளுங்க, ஒரு பைக்கு கேளுங்க, ஒரு கார் கேளுங்க, அது மாதிரி கேளுங்க. நீங்க தான் ஒரு குவார்டர் ஒரு கோழி பிரியாணி கொடுத்தாலே ஓட்டு போட்டுறீங்க.
அதான் வேலை அவனுக்கு. ஒரு கோட்டை பிரியாணி ஐநூறு பணம் கையில
ஒரு ஒரு அம்மா ஏழு குழுவுல லோன் எடுத்து வச்சிருக்காங்களா, ஏழு குழுவுல ஏழு நாள் அவங்களால தூங்க முடியல. மறுநாள் குழு லோன் கட்டணும், சாரி சாரி வந்துருவாரு, என்ன பண்றதுன்னு தெரியாம. அப்படி ஒரு தூக்கமற்ற மக்களாக நம்ம மாறி போயிட்டோம், கடனாளியா மாறி போயிட்டோம். புரிந்து கொள்ளுங்க.
எல்லாத்தையும் பணம் வாங்கிக்கிறாங்க மக்கள், எல்லாத்தையும் பணம் வாங்குறாங்க. உனக்கு தான் ஓட்டு, உனக்கு தான் ஓட்டு, உனக்கு தான் ஓட்டு.
நீங்க நீங்க ரொம்ப கிளவர் ஆயிட்டீங்க, நம்ம மக்கள் ரொம்ப.
பொழப்பு பொழப்பு பிசினஸ். காசு வாங்க திரும்ப மக்கள். அது ஸ்டாலின் சீமான் தான் முதலமைச்சர், நீங்க தான் எம்பி.
சரிங்க.
அது வரையும் இப்படிதான், வேற வழியே இல்லை.